பாஜகவில் இருந்து விலக நிர்மலா சீதாராமன் திடீர் முடிவு, ராஜினாமா கடிதமும் கூட. அதாவது பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் மணிப்பூரில் நடப்பதைப் போல அனைத்து மாநிலங்களிலும் நடக்கும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார வல்லுநருமான வரகல பிரபாகரன் எச்சரித்துள்ளார். சென்னை சிந்தையாளர் மன்றம் சார்பில் தேசிய அளவில் தற்போது அரசியல் சூழல் என்ற கருப்பொருளில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தி இந்து குழுமத்தின் தலைவர் அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் வரகல பிரபாகர் ஆகியோர் பங்கேற்றனர். அதாவது நாடாளுமன்றம் ஜனநாயகம், சமத்துவம், பேச்சுரிமை, கருத்துரிமை மற்றும் ஜனநாயக உரிமைகள் அனைத்து தாக்குதலுக்கும் உள்ளாக்கும் நிலையில் இருப்பதாகவும் எம் ராவ் கலை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய வரகல பிரபாகரன், நாட்டின் வேலை இல்லாமல் தவிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என கூறினார். பின்னர் அவர் பேசுகையில், modi அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரவே வராது. மக்களவை தேர்தலில் இருநூத்தி இரண்டு இடங்களில் பாஜக அரசு கூட தாண்டாது என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தேர்தல் பத்திர ஊழல் குறித்து செய்தி மக்கள் மத்தியில் வேகமாக சென்று விட்டதாக அவர் கூறினார். பாஜக அரசுதான் மிகவும் ஊழல் மிகுந்த அரசு என்று முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறியுள்ளார். மேலும் இந்த நிலையில் நிர்மலா சீதாராமனுக்கு இடையூறை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பாஜகவினரை நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். இதனால் தன் கணவரை திருத்த முடியாமல் பாஜக கட்சியினரும் இடமும் அவமானத்தையும் ஏற்படுத்தி கொண்டு வாழ முடியாது என்பதால் தற்காலிகமாக பாஜகவில் இருந்து விலக நிர்மலா சீதாராமன் முடிவு எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி அரசியல் வட்டாரங்களை பெரும் பரபரப்பில் ஏற்படுத்தி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.